panithuligal ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு நாவின் அதிகாரம். கொடுக்கப்பட்ட வசனம் நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தொன்று. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது வாயின் வார்த்தைகள். அது நன்மையையும் தீமையையும் கொண்டு வரலாம். மரணமும் ஜீவனும் ஆசீர்வாதமும் சாபமும் வெற்றியும் தோல்வியும் உங்கள் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. வாயின் வார்த்தைகள் வாழ்க்கையை கெடுக்கவும் செய்யலாம், உருவாக்கவும் செய்யலாம். ஆகவே நாவின் வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. உங்கள் வார்த்தைகள் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உலகத்துக்கு அறிவிக்கிறது. நமது வார்த்தைகளை கர்த்தரும் கேட்கிறார், சாத்தானும் கேட்கிறார். ஒரு ஆய்வில் சராசரியாக ஒரு ஆண் ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்பதனாயிரம் வார்த்தைகளை பேசுகிறான். ஆனால் ஒரு பெண்மணி ஏறக்குறைய முப்பத்தி ஐந்தாயிரம் வார்த்தைகளை பேசுகிறார். சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமற் போகாது. மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வீண் வார்த்தையும் குறித்து அவன் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உலகத்தார் வார்த்தைகளை மங்களமானது என்றும் அமங்கலமானது என்றும் பிரிப்பதுண்டு. இல்லை என்கிற வார்த்தை அமங்கலமான வார்த்தை என்று சொல்லுவார்கள். மளிகை கடையிலே பருப்பு இருக்கிறதா மளிகை கடையிலே பருப்பு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். உளுந்து இருக்கிறது, வாங்கி கொண்டு போங்கள் என்பார்கள். கருப்பு என்ற வார்த்தை அமங்கலமா, ஆகவே கருப்பு ஆட்டை வெள்ள ஆடு என்பார்கள். விஷத்தை இறக்கும் கொடிய பாம்பை நல்ல பாம்பு என்று அழைக்கிறார்கள். ஆம், வார்த்தைகள் முக்கியமானவைகள். அநேகர் அவ்விசுவாசமான வார்த்தைகளை பேசி தங்களுக்கு கல்லறையை தோண்டுகின்றனர். உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய் அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்று மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு இயேசு சுவாமி கூறுகிறார். பழமொழி சொல்லுகிறது, சோறு விழுந்தால் எடுத்து விடலாம், சொல் விழுந்தால் எடுக்கவே முடியாது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, பேசாத வார்த்தைகளுக்கு நீங்கள் எஜமான், ஆனால் பேசிவிட்டாலோ உங்களுக்கு அந்த வார்த்தைகள் எஜமான். எனவே வீணான தோல்வியான வார்த்தைகளை பேச வேண்டாம். கர்த்தர் பேசின முதல் வார்த்தை வெளிச்சம் உண்டாக கடவது. அந்த நொடியிலேயே இருள் அகன்று போனது. இயேசுவை கைது செய்ய சென்ற சேவகர்கள் கைது செய்யாமல் பரிசேயர்களிடத்தில் திரும்பி வந்து, அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலம் பேசியதில்லை என்றார்கள். யோவான் ஏழு நாற்பத்தி ஆறில் இதை வாசிக்கலாம். தேவ பிள்ளைகளே, அன்பின் வார்த்தைகளை, ஜெயமுள்ள வார்த்தைகளை வீட்டிலும் வெளியிலும் பேசுங்கள். குடும்ப ஐக்கியத்தை சமாதானத்தையும் எடுக்கிற கசப்பான வைராக்கியமான வார்த்தைகளை ஒருபோதும் பேச வேண்டாம். தேவன் நமது நாவை தொட ஜெபிப்போமா?
தேவன் உங்களுடைய வார்த்தைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.